ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் அரிதாக மட்டுமே நிகழக்கூடிய ஒரு அதிசயமான காலப்பகுதி தற்போது உருவாகி வருகிறது என்று ஜோதிட சக்திகள் கூறுகின்றன. பல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே சுழற்சி அமைப்புகள் ஒரே நேரத்தில் இணையும் இந்த நேரம் உங்கள் முயற்சிகளுக்கு விசித்திரமான பலன் தரக்கூடிய ஆற்றலை உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது. இதுவரை நீங்கள் அனுபவித்த தடைகள், மன அழுத்தங்கள், பணத்தட்டுப்பாடுகள் மற்றும் வாய்ப்புகள் தள்ளிப்போன தருணங்கள் எல்லாம் ஒரு சோதனை மட்டுமே என்பதை கவனியுங்கள். இப்போது உங்கள் மனதில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும், நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு தீர்மானமும், நீங்கள் தொடங்கும் ஒவ்வொரு செயலும் உங்கள் எதிர்கால செல்வ நிலையை வடிவமைக்கும் சக்தி கொண்டதாக இருக்கிறது. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் ஒழுக்கமும் கவனமும் கொண்டு செயல்படுவது மிகவும் முக்கியம். முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் தினசரி வாழ்க்கையை சீரமைப்பதாகும். காலையில் எழுந்ததும் நன்றி உணர்வுடன் நாளை தொடங்குங்கள். உங்கள் இலக்குகளை மனதில் தெளிவாக நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். தேவையற்ற கடன்களை தவிர்க்க முயலுங்கள் மற்றும் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயிலும் ஒரு பகுதியை சேமிக்க தொடங்குங்கள். இந்த எளிய ஒழுங்குகள் உங்கள் மனநிலையை மாற்றும். மனநிலை மாறும்போது உங்கள் முடிவுகள் மாறும். முடிவுகள் மாறும்போது உங்கள் வாழ்க்கை பாதை மாறும். பலர் கவனிக்காத ஒரு ரகசியம் என்னவென்றால், செல்வம் என்பது திடீரென்று வானிலிருந்து விழுவதில்லை. அது மன உறுதி, தெளிவு, பொறுமை மற்றும் நேர்மையான உழைப்பின் சேர்க்கையாக மெதுவாக உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் திறமைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கற்ற கல்வி, நீங்கள் பெற்ற அனுபவம், நீங்கள் சந்தித்த மனிதர்கள், இவை அனைத்தும் உங்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு படிக்கட்டாக மாறும். நீங்கள் தொடங்க நினைத்திருந்த ஒரு சிறிய முயற்சியாயினும், ஆன்லைன் வாய்ப்பாயினும், விவசாயம் தொடர்பான புதிய திட்டமாயினும், அல்லது கூடுதல் வருமானம் தரக்கூடிய வேலையாயினும் அதை தள்ளிப்போடாமல் ஆரம்பியுங்கள். ஆரம்பிப்பதே சக்தியை இயக்கும் முதல் படியாகும். அதே நேரத்தில் உங்கள் சுற்றத்தினரிடம் உங்கள் திட்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அமைதியாக உழைத்து உங்கள் முன்னேற்றத்தை உங்கள் செயல்கள் மூலம் காட்டுவது நல்லது. உங்கள் மனதில் சந்தேகம் தோன்றும் தருணங்களில் நீங்கள் ஏற்கனவே கடந்து வந்த சிரமங்களை நினைவில் கொள்ளுங்கள். அதைவிட பெரிய தடைகளை நீங்கள் சமாளித்துள்ளீர்கள் என்ற உண்மை உங்களுக்கு மீண்டும் நம்பிக்கையை தரும். மேலும் உங்கள் உடல் நலத்தையும் கவனியுங்கள். உடல் வலிமை இல்லாமல் எந்த கனவும் நீண்ட பயணம் செய்யாது. சரியான உணவு, போதுமான ஓய்வு மற்றும் சீரான சிந்தனை இவை அனைத்தும் உங்கள் ஆற்றலை உயர்த்தும். உங்கள் வீட்டில் அமைதி நிலைக்கச் செய்யுங்கள். சுத்தமாக வைத்திருங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றுங்கள். நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். சூழல் சுத்தமாக இருந்தால் மனமும் தெளிவாகும். இந்த அரிய நேரம் உங்களுக்கு திறந்திருக்கும் போது நீங்கள் தைரியமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் பணநிலை உயர்வு என்பது ஒரு கனவு அல்ல, நிதர்சனமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை மனதில் பதியுங்கள்.
இப்போது நீங்கள் எடுக்கும் உறுதி, நீங்கள் காட்டும் ஒழுக்கம், நீங்கள் நம்பும் முயற்சி, இவையே உங்கள் எதிர்கால செழிப்பின் அடித்தளமாக அமையும். ஆகவே இந்த தருணத்தை வீணாக்காமல் முழு நம்பிக்கையுடன், முழு கவனத்துடன், முழு முயற்சியுடன் உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் உள்ளத்தில் இருக்கும் திறமையை முழுமையாக வெளிப்படுத்த வேண்டிய நேரம் இது என்று பல அறிகுறிகள் தெரிவிக்கின்ற. வாழ்க்கையில் பெரும்பாலும் நாம் கவனிக்காத ஒரு உண்மை என்னவென்றால், செல்வ நிலை உயர்வு என்பது வெளியுலக மாற்றங்களால் மட்டும் வருவது இல்லை. அது உள்ளுணர்வு மாற்றத்திலிருந்தே ஆரம்பமாகிறது. நீங்கள் உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். எனக்கு முடியாது என்று சொல்லும் பழக்கத்தை மெதுவாக விட்டுவிட்டு, நான் முயற்சி செய்தால் முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த நம்பிக்கை உங்கள் நடத்தை மாற்றும். உங்கள் நடத்தை உங்கள் முடிவுகளை மாற்றும். முடிவுகள் உங்கள் வருமானத்தின் பாதையை மாற்றும். தினமும் குறைந்தது சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உங்கள் இலக்குகளை மனதில் கற்பனை செய்யுங்கள். நீங்கள் கடனின்றி வாழ்கிறீர்கள், நீங்கள் சேமிப்பு உருவாக்குகிறீர்கள், உங்கள் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த கற்பனைகள் வெறும் கனவாக அல்லாமல் உழைப்பிற்கு ஊக்கமாக மாறும். பணத்தை மதிக்கும் பழக்கம் மிகவும் முக்கியம். நீங்கள் சம்பாதித்ததை வீணாக செலவழிக்காமல் அவசியமானவை மற்றும் தேவையற்றவை என்பதை வேறுபடுத்தி கற்றுக்கொள்ளுங்கள். சிறிய தொகையாயினும் சேமித்து வைப்பது உங்களுக்கு ஒழுங்கையும் பாதுகாப்பு உணர்வையும் தரும். சில நேரங்களில் உங்களை சுற்றியுள்ளவர்கள் உடனடி இன்பத்தை தேர்வு செய்யும் போது நீங்கள் நீண்டகால பயனை தேர்வு செய்ய வேண்டும். இதுவே உங்கள் பாதையை வேறுபடுத்தும். உங்கள் திறமைகளை மேலும் வளர்த்துக் கொள்ளும் முயற்சியையும் தொடருங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்லைன் வாய்ப்புகளை ஆராயுங்கள். உழைப்பின் மதிப்பை உணருங்கள். ஒரு சிறிய முன்னேற்றம் கூட உங்கள் மன உறுதியை பல மடங்கு உயர்த்தும். நீங்கள் பேசும் வார்த்தைகளிலும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை குறித்து நல்லதாக பேசுங்கள். எதிர்மறையான சொற்களை தவிர்க்குங்கள். ஏனெனில் நீங்கள் உங்களிடம் சொல்வது உங்கள் மனதில் வேறொன்றும். மேலும் உதவி தேவைப்படும் ஒருவருக்கு உதவ முயலுங்கள். பகிர்ந்தளிக்கும் மனப்பான்மை உங்கள் உள்ளத்தை இலகுவாக்கும், நம்பிக்கையை வளர்க்கும். எந்த முயற்சியும் உடனடி பலன் தராமல் போனால் மனம் உடைய வேண்டாம். விதை விதைத்த உடனே மரம் வளராது என்பது போல உங்கள் முயற்சிகளும் நேரம் எடுத்துக்கொள்ளும். பொறுமை என்பது இந்த பயணத்தின் முக்கியமான துணை. உங்கள் தினசரி நடவடிக்கைகளை சிறிய வெற்றிகளாக மாற்றுங்கள். ஒரு நாள் செலவை கட்டுப்படுத்துவது, ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வது, ஒரு நல்ல முடிவை எடுப்பது, இவையெல்லாம் சேர்ந்து பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உங்களுக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டர் என்ற உண்மையை மறக்காதீர்கள். உங்கள் மனம் தெளிவாகவும் உங்கள் முயற்சி உறுதியாகவும் இருந்தால் நீங்கள் உருவாக்கும் பாதை உங்களை முன்னேற்றத்தின் நோக்கில் நகர்த்தும் என்பதை உணர்ந்து அமைதியாகவும் உறுதியுடனும் உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உருவாக்கும் சக்தி பெரும்பாலும் வெளியில் இல்லை. அது உங்கள் பழக்கங்களில், உங்கள் கட்டுப்பாட்டில், உங்கள் நேரத்தை பயன்படுத்தும் முறையில் மறைந்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பலர் பெரிய வாய்ப்பை காத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் பெரிய மாற்றம் சிறிய ஒழுங்கான செயல்களில் தான் தொடங்குகிறது.
தினமும் நீங்கள் செலவழிக்கும் நேரத்தை கவனியுங்கள். பயனில்லாத சிந்தனைகளிலும் தேவையற்ற கவலைகளிலும் தள்ளி போடும் பழக்கங்களிலும் உங்கள் ஆற்றலை வீணாக்காமல் அந்த நேரத்தை உங்களின் வளர்ச்சிக்காக மாற்றுங்கள். நீங்கள் செய்ய நினைக்கும் வேலைகளை எழுதி கொண்டு அவற்றை ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேற்றும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு பட்டியல் உருவாக்கி அதை முடிப்பது உங்கள் மனதில் சாதனை உணர்வை உருவாக்கும். இதே நேரத்தில் உங்கள் சுற்றம் மிக முக்கியமானது. உங்களை ஊக்கப்படுத்தும் நல்ல எண்ணங்களை பகிரும், உழைப்பை மதிக்கும் மனிதர்களுடன் அதிகமாக பழகுங்கள். எதிர்மறையான எண்ணங்களை விதைக்கும் சூழலை தவிர்க்க முயலுங்கள். பணத்தை ஈட்டும் வழிகளில் பல்வேறு திறன்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்த ஒன்றை மட்டும் நம்பாமல் புதிய திறமைகளை மெதுவாக கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துங்கள். ஒரே வருமானத்தை மட்டும் சார்ந்திராமல் சிறிய கூடுதல் வாய்ப்புகளை தேடி முயற்சி செய்வது உங்களுக்கு பாதுகாப்பையும் தன்னம்பிக்கையையும் தரும். உங்கள் மனதில் பயம் தோன்றினாலும் அதை முன்னேற்றத்தை தடுக்க விடாதீர்கள். பயம் என்பது பெரும்பாலும் அறியாததிலிருந்து வரும். கற்றுக்கொள்ளும் முயற்சி அந்த பயத்தை குறைக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் முன்னேறுகிறீர்கள் என்று உங்களையே நினைவூட்டிக் கொள்ளுங்கள். கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை குற்றமாக எண்ணாமல் பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே அனுபவம் பெற்றிருக்கிறீர்கள், அது ஒரு பெரிய சொத்து. உங்கள் வீட்டில் அமைதியான சூழலை உருவாக்குங்கள். பேசும் விதம், நடக்கும் விதம், சிந்திக்கும் விதம் இவை அனைத்தும் உங்கள் மன அமைதியை பாதிக்கும். அமைதியான மனம்தான் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். மேலும் உங்கள் நம்பிக்கையை வளர்க்கும் வழக்கங்களை தொடருங்கள். பிரார்த்தனை, தியானம் அல்லது சில நிமிடங்கள் அமைதியாக இருப்பது போன்ற பழக்கங்கள் உங்களை நிலைப்படுத்தும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு நல்ல தீர்மானமும் உங்கள் வாழ்க்கையில் தெரியாமல் ஒரு அடித்தளத்தை அமைக்கிறது. அந்த அடித்தளம்தான் நாளடைவில் உறுதியான நிலையை உருவாக்கும். எனவே அவசரப்படாமல், ஆனால் தாமதிக்காமல் ஒவ்வொரு நாளையும் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு, உங்கள் முயற்சியை உறுதியாக வைத்துக்கொண்டு, உங்கள் மனதை நேர்மறையாக வைத்துக்கொண்டு உங்கள் பாதையில் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருங்கள். நீங்கள் கட்டியெழுப்பும் இந்த ஒழுங்கான பயணம் உங்கள் வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றத்தை உருவாக்கும் சக்தி கொண்டது என்பதை மனதில் உறுதியாக நம்புங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, வாழ்க்கையில் நிலையான செழிப்பு உருவாக வேண்டுமெனில் உங்கள் எண்ணங்களும் செயல்களும் ஒரே திசையில் நகர வேண்டும் என்பதை மனதில் பதியுங்கள். பல நேரங்களில் நாம் பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் சின்ன சந்தேகங்களே நம்மை பின்னுக்கு இழுத்து விடுகின்றன. அந்த சந்தேகங்களை மெதுவாக விடுவித்து உங்கள் முயற்சியை நம்பத் தொடங்குங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முன்னேற்றமும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அது ஒரு நல்ல முடிவு எடுத்ததாகட்டும், ஒரு தவறான பழக்கத்தை குறைத்ததாகட்டும், அல்லது ஒரு புதிய முயற்சியை ஆரம்பித்ததாகட்டும், இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் சக்தி கொண்டவை. உங்கள் மனதில் ஒழுங்கை உருவாக்கும் ஒரு முக்கியமான வழி தினசரி ஒழுங்கு, குறிப்பிட்ட நேரத்தில் எழுதல், உங்கள் வேலைகளை திட்டமிடுதல், உங்கள் செலவுகளை பதிவு செய்தல், உங்கள் முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்தல் இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தெளிவை கொண்டு வரும். நீங்கள் உழைக்கும் போது பலன் உடனடியாக தெரியவில்லை என்றாலும் அது வீணாகவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மண்ணுக்குள் விதை வளர்வது போல உங்கள் முயற்சிகளும் அமைதியாக வளர்ந்து கொண்டிருக்கும். உங்கள் திறமைகளை மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொருவருக்கும் தனி பாதை உள்ளது. உங்கள் பயணத்தின் வேகம் உங்களுக்கே உரியது. முக்கியமானது நீங்கள் நின்றுவிடாமல் தொடர்வதே. நீங்கள் உங்களிடம் வைத்திருக்கும் வார்த்தைகளிலும் கவனம் செலுத்துங்கள். உங்களை குறைத்து பேசாதீர்கள். உங்கள் திறனை இகழாதீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த முயற்சி செய்கிறீர்கள் என்பதே பெரிய சாதனை. உங்களுக்குள் நன்றி உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே பெற்றுள்ள வாய்ப்புகள், அனுபவங்கள், உறவுகள் இவை அனைத்தையும் மதியுங்கள். நன்றி உணர்வு உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்கும். அமைதியான மனம் உங்கள் முடிவுகளை வலுப்படுத்தும். உங்கள் குடும்பத்தினருடன் நல்ல உறவை பராமரியுங்கள். அவர்களுடன் பகிரும் நேரம் உங்களுக்கு உறுதியையும் ஆதரவையும் தரும். சில நேரங்களில் சோர்வு தோன்றினாலும் அது இயல்பானது. அந்த நேரங்களில் ஓய்வு எடுத்து மீண்டும் தொடங்குங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் எதிர்காலத்திற்கு ஒரு முதலீடு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்குள் இருக்கும் பொறுமையை இழக்காதீர்கள். நேரம் என்பது உங்கள் எதிரியாக அல்ல, உங்கள் துணையாக மாறும். நீங்கள் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இருந்தால் உங்கள் உழைப்பும் ஒழுக்கமும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் நிலையான மாற்றத்தை உருவாக்கும். ஆகவே உங்கள் மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு உங்கள் பாதையில் தன்னம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இருங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் செழிப்பை நிர்ணயிப்பது உங்கள் சூழ்நிலை அல்ல, அதை நீங்கள் எப்படி அணுகுகிறீர்கள் என்பதே முக்கியம் என்பதை உணருங்கள். பல நேரங்களில் நாம் சந்திக்கும் சவால்கள் நம்மை நிறுத்துவதற்காக அல்ல, நம்மை வலுப்படுத்துவதற்காக வருகிறது. நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சிரமத்தையும் ஒரு தடையாக பார்க்காமல் ஒரு பயிற்சியாக பார்க்க தொடங்குங்கள். இந்த மனப்பான்மை உங்களுக்கு தளராத உறுதியை உருவாக்கும். உங்கள் பணநிலையை மேம்படுத்தும் முயற்சியில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் திட்டமிடல். உங்கள் வருமானம் எவ்வளவு இருந்தாலும் அதை முறையாக பிரித்து பயன்படுத்தும் பழக்கம் வளர்த்துக் கொள்ளுங்கள். அத்தியாவசியம், சேமிப்பு, முதலீடு மற்றும் எதிர்கால தேவைகள் என்று தெளிவாக யோசித்து செயல்படுங்கள். இந்த ஒழுங்கு உங்கள் வாழ்க்கையில் கட்டுப்பாட்டை உருவாக்கும். ஒரே நேரத்தில் பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்காமல் சிறிய வளர்ச்சியை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு நல்ல முடிவு நாளை பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் விதையாக இருக்கும். நீங்கள் பேசும் மனிதர்களை கவனமாக தேர்வு செய்யுங்கள். உங்களை ஊக்குவிக்கும், உங்களின் கனவுகளை மதிக்கும், உழைப்பை புரிந்து கொள்ளும் மனிதர்களுடன் உறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் அமைதியை காக்கும் பழக்கங்களையும் தொடருங்கள். இயற்கையுடன் சில நிமிடங்கள் செலவிடுவது, அமைதியாக சிந்திப்பது அல்லது உங்களுக்கு பிடித்த செயல்களில் ஈடுபடுவது இவை அனைத்தும் உங்களை புத்துணர்ச்சியடைய செய்யும். உங்கள் முயற்சிகளை மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் காலமும் பாதையும் வேறுபட்டது.
முக்கியமானது உங்கள் முன்னேற்றம் தொடர்வதே. உங்கள் மனதில் தெளிவான இலக்குகளை வைத்துக்கொண்டு அவற்றை அடைய வேண்டிய படிகளை மெதுவாக நடைமுறைப்படுத்துங்கள். சில நேரங்களில் வழி சுலபமாக இருக்காது, ஆனால் அந்த கடினம்தான் உங்களுக்குள் உள்ள திறனை வெளிக்கொண்டு வரும். நீங்கள் உங்களிடம் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வீணாகாது. நீங்கள் விதைக்கும் ஒவ்வொரு நல்ல பழக்கமும், நீங்கள் வளர்க்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நேர்மையான முயற்சியும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையின் அடித்தளத்தை உறுதியாக்கும். ஆகவே உங்கள் மனதை சிதறவிடாமல் உங்கள் கவனத்தை உங்கள் வளர்ச்சியில் நிலைநிறுத்தி தன்னம்பிக்கையுடன் உங்கள் பயணத்தை தொடருங்கள். உங்கள் ஒழுங்கான முயற்சி காலப்போக்கில் பலனை அளிக்கும் என்ற நம்பிக்கையை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் உறுதியான முன்னேற்றம் உருவாக வேண்டுமெனில் உங்கள் கவனத்தை சரியான இடத்தில் நிலைநிறுத்துவது மிக முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பல நேரங்களில் நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு வெளியில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் மனதில் ஏற்றி நம்முடைய உள்ள அமைதியை இழந்து விடுவதுதான். உங்கள் பாதையை நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள் என்றால் அந்த பாதையில் தொடர்ந்து செல்லும் பொறுமையும் அமைதியும் உங்கள் மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். தினமும் சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனைகளை சீரமைத்து உங்களுக்கு தேவையில்லாத கவலைகளை விடுவிக்க முயலுங்கள். உங்கள் மனதில் இடம் பிடிக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உங்கள் செயல்களை பாதிக்கிறது என்பதை உணருங்கள். எனவே நம்பிக்கையை ஊட்டும் எண்ணங்களை தேர்வு செய்யுங்கள். உங்கள் பணத்தை சம்பாதிக்கும் வழிகளில் ஒழுங்கையும் பொறுப்பையும் கையாளுங்கள். எவ்வளவு சிறிய வாய்ப்பாக இருந்தாலும் அதை மதித்து செயல்படுங்கள். ஒருவேளை சிறியது என்று எண்ணாமல் அதை முழு மனதுடன் செய்வது உங்கள் திறமையை வளர்க்கும். உழைப்பின் தரத்தை உயர்த்தும் போது அதன் பலன் நேரம் எடுத்துக்கொண்டாலும் உறுதியானதாக இருக்கும். உங்கள் தினசரி பழக்கங்களில் கட்டுப்பாட்டை வளர்த்துக் கொள்ளுங்கள். காலத்தை வீணாக்கும் செயல்களை குறைத்து பயனுள்ள செயல்களில் ஈடுபடுங்கள். உங்களின் உடல்நலத்தையும் கவனிக்க மறக்காதீர்கள். உடல் சோர்வாக இருந்தால் மன உறுதியும் குறையும். சரியான உணவு, போதுமான தூக்கம் மற்றும் சீரான இயக்கம் உங்களுக்கு ஆற்றலை அளிக்கும். உங்கள் வீட்டில் அமைதி நிலைக்கச் செய்யுங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். நல்ல சூழலை உருவாக்குங்கள். உங்கள் மனநிலையை வலுப்படுத்தும் ஒரு முக்கியமான வழி தன்னிலை மதிப்பீடு. சில நேரங்களில் உங்கள் முயற்சிகளை திரும்ப பார்த்து எது வேலை செய்கிறது, எது மாற்றப்பட வேண்டும் என்று சிந்தியுங்கள். இந்த சிந்தனை உங்களுக்கு தெளிவை அளிக்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முன்னேற்றமும் உடனடியாக பெரிய மாற்றமாக தெரியாமல் போகலாம். ஆனால் அவை சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஆழமான மாற்றத்தை உருவாக்கும். உங்களுக்குள் இருக்கும் உறுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். சோர்வு வந்தாலும் தளராத மனப்பாங்கை வைத்திருங்கள். நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நிலையான வளர்ச்சி உருவாகும் என்பது ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, அது உங்கள் செயல்களின் இயல்பான விளைவாக மாறும். ஆகவே அமைதியாகவும் உறுதியாகவும் உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் மனதில் தெளிவையும் உங்கள் செயல்களில் ஒழுங்கையும் வைத்துக்கொண்டு உங்கள் பயணத்தை தன்னம்பிக்கையுடன் முன்னெடுத்து செல்லுங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு உருவாகும் பாதை பல நேரங்களில் வெளியுலகத்தில் தெரியாமல் அமைதியாக உருவாகிக் கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்று செய்கிற ஒவ்வொரு நல்ல செயல்பாடும், ஒவ்வொரு கட்டுப்பாடும், ஒவ்வொரு நேர்மையான முயற்சியும் உடனடி பலன் தரவில்லை என்றாலும் அவை உங்கள் எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த உண்மையை மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் தினசரி வாழ்க்கையில் நம்பிக்கையை வளர்க்கும் பழக்கங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். காலையில் எழுந்தவுடன் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு நாளை திட்டமிடுங்கள். உங்களுக்கு தேவையான முக்கிய செயல்களை முன்னுரிமையாக முடிக்க முயலுங்கள். நாளின் முடிவில் நீங்கள் செய்த முன்னேற்றத்தை சிந்தித்து பாருங்கள். இந்த சின்ன ஒழுங்குகள் உங்கள் மனதில் கட்டுப்பாட்டையும் தெளிவையும் உருவாக்கும். உங்கள் செலவுகளில் விவேகம் காட்டுங்கள். உடனடி ஆசைகளுக்காக உங்கள் நீண்டகால இலக்குகளை பாதிக்க வேண்டாம். பணத்தை பயன்படுத்தும் போது அதன் மதிப்பை உணர்ந்து செயல்படுங்கள். உங்கள் சுற்றத்தில் இருக்கும் வாய்ப்புகளை கவனமாக பாருங்கள். சில நேரங்களில் மிக அருகிலேயே இருக்கும் ஒரு சின்ன வாய்ப்பு தான் பெரிய மாற்றத்திற்கான கதவாக இருக்கும். நீங்கள் பேசும் வார்த்தைகளிலும் உங்கள் உடல் மொழியிலும் தன்னம்பிக்கை தெரியும்படி முயற்சி செய்யுங்கள். இது மற்றவர்களின் பார்வையை மட்டுமல்ல, உங்கள் மனநிலையையும் மாற்றும். உங்கள் குடும்ப உறவுகளை வலுப்படுத்துங்கள். ஆதரவு தரும் உறவுகள் வாழ்க்கையில் பெரிய சக்தியாக இருக்கும். நீங்கள் எப்போதும் வெற்றியை மட்டுமே எதிர்பார்க்காமல் கற்றலையும் மதியுங்கள். தோல்விகள் கூட உங்களுக்கு அனுபவத்தை தரும். உங்கள் திறமைகளை தொடர்ந்து மேம்படுத்துங்கள். புதிய தகவல்களை அறியுங்கள். அனுபவங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்களை வளர்த்துக் கொள்ளும் முயற்சிகளை நிறுத்தாதீர்கள். சில நேரங்களில் அமைதியாக இருப்பதும் முன்னேற்றத்தின் ஒரு பகுதி என்பதை மறக்காதீர்கள். அவசரப்படாமல் ஆனால் தாமதிக்காமல் உங்கள் முடிவுகளை கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் உருவாக்கிக் கொண்டிருக்கும் ஒழுங்கும் மன உறுதியும் உங்கள் வாழ்க்கையில் நிலையான மாற்றத்தை கொண்டு வரும் சக்தி கொண்டவை. உங்கள் மனதில் உறுதியான நம்பிக்கையை வைத்துக்கொண்டு உங்கள் முயற்சியை நிலைநிறுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒவ்வொரு வாய்ப்பையும் மதித்து அமைதியாகவும் தெளிவாகவும் உங்கள் பயணத்தை தொடருங்கள். நீங்கள் உருவாக்கிக் கொண்டிருக்கும் இந்த அடித்தளம் உங்கள் எதிர்காலத்தை உறுதியாக ஆதரிக்கும் என்பதை மனதில் உறுதியாக உணருங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்கள் உருவாக்கிக் கொண்டிருக்கும் வாழ்க்கை பயணம் ஒரு நாளில் முடிவடையும் ஓட்டம் அல்ல. அது நிலையான மாற்றத்தை உருவாக்கும் நீண்ட பயணம் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இந்த பயணத்தில் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது உங்கள் நம்பிக்கையும் உங்கள் ஒழுங்கும் தான். சில நேரங்களில் வெளிப்புற சூழ்நிலைகள் உங்கள் திட்டங்களை தற்காலிகமாக மாற்றலாம். ஆனால் அது உங்கள் இலக்குகளை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. உங்கள் மனதில் உறுதியாக வைத்திருக்கும் நோக்கத்தை நினைவூட்டிக் கொண்டு மீண்டும் பாதையில் திரும்பும் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் நேரத்தை மதிக்கத் தொடங்குங்கள். எந்த செயலில் எவ்வளவு நேரம் செலவிடுகிறீர்கள் என்பதை கவனியுங்கள். பயனுள்ள செயல்களில் அதிக நேரம் செலவிட முயலுங்கள். உங்கள் திறமைகளை மேம்படுத்தும் வழிகளை தேடுங்கள். நீங்கள் ஏற்கனவே தெரிந்த ஒன்றை மேலும் சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள் அல்லது புதிய திறனை மெதுவாக சேர்த்துக் கொள்ளுங்கள். கற்றல் என்பது வயதோ சூழ்நிலையோ பார்க்காது. அது உங்கள் மனம் திறந்திருக்கும் வரை தொடரும். உங்கள் உடல் மற்றும் மனநிலையை சமநிலையில் வைத்திருப்பதும் மிக முக்கியம். உழைப்புடன் சேர்ந்து ஓய்வுக்கும் இடம் கொடுங்கள்.
ஏனெனில் ஓய்வு இல்லாத முயற்சி நீண்ட காலம் நீடிக்காது. உங்கள் வீட்டில் நல்ல ஆற்றலை உருவாக்குங்கள். சுத்தம், ஒழுங்கு, அமைதி இவை அனைத்தும் உங்கள் சிந்தனையை தெளிவாக்கும். நீங்கள் உங்களிடம் வைத்திருக்கும் வார்த்தைகள் கூட உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும் என்பதால் உங்களை பற்றி நல்லதாக பேசுங்கள். உங்கள் முயற்சியை மதியுங்கள். சில நேரங்களில் மற்றவர்கள் உங்கள் முயற்சியை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அதனால் உங்கள் பாதையை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. உங்கள் செயல்கள் உங்களுக்கான சாட்சியாகட்டும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முன்னேற்றத்தையும் கவனியுங்கள். அவை உங்கள் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும். உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு அனுபவத்தையும் கற்றலாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்லதோ கெட்டதோ அது உங்களை வடிவமைக்கும். நீங்கள் உழைக்கும்போது உடனடி பலன் இல்லாவிட்டாலும் அந்த முயற்சிகள் வீணாகாது என்பதை நம்புங்கள். உங்கள் மனம் உறுதியுடன் இருந்தால், உங்கள் செயல்கள் தெளிவுடன் இருந்தால், உங்கள் பாதை தன்னிச்சையாக முன்னேற்றத்தை நோக்கி நகரும். ஆகவே உங்கள் கவனத்தை சிதறவிடாமல் உங்கள் இலக்குகளை மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் முயற்சியை நிலைத்திருக்கச் செய்து அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் உங்கள் பயணத்தை தொடருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உருவாகும் ஒழுங்கான முன்னேற்றம் காலப்போக்கில் உறுதியான மாற்றத்தை உருவாக்கும் என்பதை மனதில் உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் வளமும் நம்பிக்கையும் இணைந்து வளர வேண்டுமெனில் நீங்கள் உங்களின் உள்ளுணர்வை கவனமாக கேட்கத் தொடங்க வேண்டும். பல நேரங்களில் வெளியிலிருந்து வரும் ஆலோசனைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு சரியான பாதை எது என்பதை உணர்த்துவது உங்கள் உள்ளுணர்வே. அதனை மதித்து செயல்படுங்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் அவசரப்படாமல் சிந்தனைக்கு இடம் கொடுங்கள். சில நிமிட அமைதி கூட தெளிவான பார்வையை அளிக்கக்கூடும். உங்கள் முயற்சிகள் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அவற்றை குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் வாழ்க்கையின் கட்டுமானத்தில் ஒரு கல்லாக சேர்கிறது. நீங்கள் சேமித்து வைக்கும் ஒவ்வொரு தொகையும், நீங்கள் கற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு புதிய திறனும், நீங்கள் வளர்த்துக்கொள்ளும் ஒவ்வொரு நல்ல பழக்கமும் இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் எதிர்காலத்தை உறுதிப்படுத்தும். உங்கள் மனதை குழப்பம் மற்றும் சந்தேகங்களில் மூழ்கவிடாமல் தெளிவான எண்ணங்களை வளர்க்க முயலுங்கள். உங்கள் சுற்றத்தில் இருக்கும் வாய்ப்புகளை கவனியுங்கள். சில சமயம் நீங்கள் நினைக்காத இடங்களிலிருந்து உத்வேகம் கிடைக்கலாம். உங்களின் நேர்மையும் உழைப்பும் மற்றவர்களின் நம்பிக்கையை பெற உதவும். நம்பிக்கை கிடைத்த இடத்தில் வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் வார்த்தைகளில் நேர்மை இருக்கட்டும், உங்கள் செயல்களில் ஒழுக்கம் இருக்கட்டும். இது நீண்ட காலத்தில் உங்கள் அடையாளத்தை வலுப்படுத்தும். உங்கள் மன உறுதியை காக்கும் வழக்கங்களை தொடருங்கள். அமைதியாக சிந்திப்பது, உங்கள் இலக்குகளை எழுதி பார்ப்பது அல்லது உங்கள் முன்னேற்றத்தை கண்காணிப்பது போன்ற செயல்கள் உங்களுக்கு தெளிவை அளிக்கும். சில நேரங்களில் தடைகள் வந்தாலும் அவை நிரந்தரமில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சிக்கலும் ஒரு தீர்வை தேடி வருகிறதே தவிர உங்கள் பயணத்தை நிறுத்த வரவில்லை. உங்கள் மனதில் நம்பிக்கையை வைத்துக்கொண்டு அந்த தீர்வை தேடும் முயற்சியை தொடருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் ஒழுங்கும் நிலைநிறுத்தப்படும் போது உங்கள் முடிவுகள் வலுப்பெறும். வலுப்பெறும் முடிவுகள் உங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும்.
ஆகவே உங்கள் மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு, உங்கள் உள்ளுணர்வை மதித்து, உங்கள் முயற்சியை தளர்த்தாமல் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒவ்வொரு செயலையும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த உறுதியான மனப்பாங்கு உங்கள் எதிர்காலத்தை வலுப்படுத்தும் அடித்தளமாக இருக்கும் என்பதை மனதில் உறுதியாக நம்புங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்கள் இதுவரை மேற்கொண்ட சிந்தனைகளும் முயற்சிகளும் ஒரு நிலையான மாற்றத்தை உருவாக்கும் விதமாக உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய உறுதியை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கின்றன என்பதை உணருங்கள். வாழ்க்கையில் வளம் உருவாகும் போது அது வெறும் பணமதிப்பில் மட்டும் அளக்கப்படுவதில்லை. அது உங்கள் மன அமைதி, உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் உறவுகளின் வலிமை, உங்கள் செயல்களின் தெளிவு இவை அனைத்திலும் வெளிப்படும். இதை மனதில் கொண்டு உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மேம்படுத்தும் நோக்கில் தொடர்ந்து செயல்படுங்கள். உங்கள் தினசரி செயல்களை விழிப்புணர்வுடன் செய்யுங்கள். ஒரு சிறிய வேலை கூட கவனத்துடன் செய்தால் அதன் தரம் உயர்கிறது. தரம் உயர்ந்தால் அதன் விளைவும் வலுவாகும். நீங்கள் பேசும் வார்த்தைகளில் கருணையும் அமைதியும் இருக்கட்டும். இது உங்கள் சுற்றத்தாருடனான உறவை வலுப்படுத்தும். உங்கள் மனதில் வரும் எதிர்மறை எண்ணங்களை அடையாளம் கண்டு அவற்றை மெதுவாக மாற்றுங்கள். நம்பிக்கையை வளர்க்கும் எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்களை மதியுங்கள். ஒவ்வொரு அனுபவமும் உங்களை வடிவமைத்திருக்கிறது, உங்களை வலுப்படுத்தியிருக்கிறது. உங்கள் பயணத்தை பிறருடன் ஒப்பிட வேண்டாம். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு படியும் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியின் ஒரு பகுதி. நீங்கள் சாதித்த சிறிய முன்னேற்றங்களையும் கொண்டாடுங்கள். அது உங்களுக்கு மேலும் ஊக்கத்தை தரும். உங்கள் மனம் சோர்வடைந்தால் ஓய்வெடுக்க பயப்பட வேண்டாம். ஓய்வு என்பது தோல்வி அல்ல, அது தொடரும் சக்தியை உருவாக்கும் இடைநிலை. உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ளதை உணர்ந்து மகிழுங்கள். அதே நேரத்தில் வளர்ச்சிக்கான முயற்சியையும் தொடருங்கள். நீங்கள் உதவி செய்யக்கூடிய இடங்களில் உதவி செய்யுங்கள். பகிர்வு உங்கள் உள்ளத்தை விரிவாக்கும். உங்கள் செயல்களில் நேர்மையும் பொறுப்பும் இருந்தால் உங்கள் பாதை உறுதியானதாக மாறும். நீங்கள் உருவாக்கிக் கொண்டிருக்கும் ஒழுங்கான பழக்கங்களும் தெளிவான சிந்தனைகளும் காலப்போக்கில் உங்கள் வாழ்க்கையில் வலுவான அடித்தளத்தை உருவாக்கும். அந்த அடித்தளம்தான் நீண்ட கால செழிப்பை தாங்கும் சக்தியாக இருக்கும். ஆகவே உங்கள் மனதை உறுதியுடன் வைத்துக்கொண்டு, உங்கள் முயற்சியை தொடர்ந்தும் காத்துக்கொண்டு, உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒவ்வொரு தருணத்தையும் மதித்து அமைதியாகவும் தன்னம்பிக்கையுடனும் உங்கள் பயணத்தை தொடர்ந்து நகர்த்துங்கள். நீங்கள் கட்டியெழுப்பும் இந்த நம்பிக்கையும் ஒழுங்கும் உங்கள் வாழ்க்கையில் நிலையான வளத்தை உருவாக்கும் சக்தியாக இருக்கும் என்பதை மனதில் ஆழமாக பதியுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.